அனைவருக்கும் வணக்கம். Wel welcome to our YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி வேலைவாய்ப்பு, ஆன்லைன் சர்வீஸ், எஜுகேஷன் போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ரிலேட்டிவ்ஸோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் இறந்துட்டாங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து deathcertificate வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டெத் சர்டிஃபிகேட்டை எப்படி நீங்களே டவுன்லோட் பண்ணுறலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச் பாரில் டெத் சர்டிஃபிகேட்னு சொல்லி டைப் பண்ணு டைப் பண்ணுங்கள். டெத் சர்டிஃபிகேட்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா முதல்ல deathcertificate வருது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் இதான் தான் ஹோம் பேஜ். ஜெண்டர் கேட்குற மாதிரி மேலாக ஃபீமேலாக டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லிட்டு மேலாக மேல் கொடுங்க, ஃபீமேலாக ஃபீமேல் கொடுத்துருக்காங்க. இதில் மேல் கொடுத்துட்டு ஸோ அதாவது டிஸ்ட்ரிக்கு டிஸ்ட்ரிக் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக் கிடையாது. ஸோ அவங்க எங்கே இருந்தாங்களோ ஸோ அந்த டிஸ்ட்ரிக் நேம் வந்து அதில் மென்ஷன் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளேஸ் பிளேஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இறந்தாங்களா வீட்லேயேன்னு சொல்லி கேட்குறாங்க, ஹோம்னு சொல்லிட்டு. இப்போ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் கொடுங்க, ஹோம்னா ஹோம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் கிளிக் பண்ணிக்கிட்டு அது எந்த ஹாஸ்பிட்டலில் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் நேம் டைப் பண்ண வந்துச்சுன்னா அப்படி டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஏரியா நேம் டைப் பண்ணிங்கன்னா அதில் வந்துடும். ஸோ ஹாஸ்பிட்டல் நேம் டைப் பண்ணிவிட்டு டேட் ஆஃப் டெத்துன்னு இருக்கு பாருங்கள், என்னைக்கு இறந்தாங்களோ ஸோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணுங்கள். டேட்டை மென்ஷன் பண்ணிவிட்டு அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்குறாங்க. ஸோ எந்த மொபைல் நம்பராக இருந்தாலும் இருக்கலாம், அதில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அது மொபைல் நம்பரில் ஏதாவது ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கிளிக்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு கோடு ஒன்று வரும். ஸோ அந்த நம்பர் அந்த கோட் நம்பரை வந்து அந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், தப்பு இல்லாமல் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு வெரிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த நம்பரை அப்படியே அந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். கரெக்டாக தெளிவாக வந்து அதில் இருக்க நம்பரை அப்படியே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு வியூன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அன்றைக்கி டேட்டில் யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும், எல்லா டேட்டாவுமே இதில் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, ஸோ யார் இறந்தாங்களோ அவங்களோட நேமு, அதுக்கப்புறம் date of date of death, so அவங்க அப்பா பேர், இது எல்லாமே வரும் உங்களுக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு இதில் எல்லாமே வரும். அதில் வந்து உங்களோட ரிலேட்டிவ்ஸ் நேம் எதுவோ ஸோ அதை வந்து அதை பாருங்கள். பார்த்துட்டு அவங்க நேமுக்கு நேரில் இருக்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கிளிக் பண்ணுங்கள். அவங்க நேமுக்கு நேராக இருக்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அவங்களோட death certificate ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து death certificate download பண்ணணும். டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ் ஏதாவது தேவை அப்படின்னா ஸோ பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. கண்ட்ரோல் பி கொடுத்து பிரிண்ட்டு கொடுத்து வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டேன் ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்துட்டு death certificate download பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.